வைத்தியர் அர்ஜுனாவுடைய வழக்கு இன்று எந்த கோணத்தில் பயணித்திருக்கின்றது, நீதிமன்றம் என்ன விதமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது போன்ற விடயங்கள் இன்று பரபரப்பு செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றன. அதனை குறித்த செய்தியை இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வகித்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்பதை மையப்படுத்தி வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சாராம்சம் வேறொன்றுமில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்ற அந்த நேரத்தில் அவர் அரசாங்க பதவியில் அவர் பதவி வகித்து கொண்டிருந்தார் என்பதை மையப்படுத்தி, எனவே ஒருவர் இரு பதவிகளை, அரசு பதவியும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் ஒரே நேரத்தில் வகிக்கக்கூடாது என்று இலங்கையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய நாடாளுமன்ற பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையை முன்னிலைப்படுத்தி வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கிற்கான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தன. அந்த விசாரணையின் அடிப்படையில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சார்பில் அவர்கள் என்ன கருத்தை வைக்க இருக்கிறார்கள் என்பதின் அடிப்படையில் அதற்கான விசாரணைகள் இன்று நடைபெறும் என்று நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சட்டத்தரணிகள் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதவியில் தொடர்வதற்கான களங்கள் சென்று கொண்டிருக்கின்றனவா, அல்லது அவருடைய பதவியை பறிக்கக்கூடிய நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றனவா? இது பிரதான கேள்வியாக இருக்கின்றது. இதில் நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய அந்த நகர்வுகள் என்ன? நீதிமன்றம் எதனை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி கொண்டு பயணிக்கிறது போன்ற விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. நீதிமன்றத்தில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சார்பில், அது அவருடைய வழக்கறிஞர் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்கு நீதிமன்றம் இன்று நேரம் ஒதுக்கியிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சட்டத்தரணிகள் அவர்கள் தங்களுடைய நியாயமான கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து மிக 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 ஒரு சிம்பிள், அதாவது ஒரு இலகுவான ஒரு கருத்தை தான் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இடைநீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் களத்தில் நின்றார். இடைநீக்கத்திற்கு பின்பு அவர் அரசு பதவிகளில் எதுவுமே தொடரவில்லை. எனவே வைத்தியர் அர்ஜுனா பதவி, அதாவது நாடாளுமன்ற பதவி ஏற்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை என்பதைத்தான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு முன்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் அவர் கலந்து கொள்வதற்காகவோ அல்லது நாடாளுமன்றத்தில் அவர் பேசுவதற்கான நகர்வுகளை எடுப்பதற்கான செயல்பாடுகளை தடுக்கக்கூடிய விடயத்தில் இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயமும் அழுத்தமாக பதிவிடப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் அதை மறுத்துவிட்டது. நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுவதற்கு தடை விதிப்பதோ அல்லது அவரை நாடாளுமன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதிப்பதோ ஏற்புடையது அல்ல. நீதி விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அந்த விசாரணையின் முடிவை மையப்படுத்தி தான் எங்களுடைய தீர்ப்புகள் அமையும் என்ற அடிப்படையில் நீதிமன்றம் இந்த வழக்கை ஆகஸ்ட் மாதத்திற்கு தள்ளி வைத்திருக்கின்றது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய வழக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்பலாம். இந்த வழக்கு பரவலாகவே எல்லோராலும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு வழக்காக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் ஒன்றுதான், வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவி பறிக்கப்படுமா பறிக்கப்படாதா? பெரும்பாலானவர்கள், அதாவது அரசியல் களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலானோருடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்றால், வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவியை எப்படியாவது பறித்து விட வேண்டும், இந்த மனிதன் மக்களுக்காக பேசுகிறேன் என்று நம்மையெல்லாம் அவர் அடித்து துவைத்து விடுகிறார், நாம் மக்களுக்காக இல்லாதவர்கள் என்கின்ற பிம்பம் உருவாகி கொண்டிருக்கின்றது. இது தடுக்கப்பட வேண்டும் என்றால் அல்லது இதற்கு எதிரான ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்திற்குள் நுழைய முடியாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அப்படி அந்த சூழலை உருவாக்குகின்ற பட்சத்தில் வைத்தியர் அர்ஜுனா அடுத்த நகர்வுகளுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அது நம்மளுடைய அரசியலுக்கு மிக திறந்த ஒரு வழிக்கதவாக அமைந்துவிடும் என்று பெரும்பாலானவர்கள் நினைக்கின்றார்கள். அது அரசியல் களத்திலே பயணிக்கக்கூடியவர்கள் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவுடைய வழக்கு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக அது வரவேண்டும் என்று அவர்கள் பிராயச்சித்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். ஆனால் மக்களை பொறுத்தமட்டில் நாம் இங்கு பல காணொலிகளை பேசி நான் பதிவு செய்திருக்கின்றேன். அந்த காணொலிகளில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி காணொலிகள் பதிவிட்டிருக்கின்றேன். அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த பதவி பறிபோகுமா என்பதை மையப்படுத்தி நான் ஒரு காணொலியெல்லாம் பதிவிட்டிருக்கின்றேன். அந்த காணொலிகளை பார்க்கின்ற பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இதுதான்: வைத்தியர் அர்ஜுனா எங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார், கண்டிப்பாக கடவுள் அவரை கைவிட மாட்டார், கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராகவே அவர் தொடர்ந்து கொண்டிருப்பார் என்பதுதான் பெரும்பாலான அந்த தமிழ் சொந்தங்கள் நினைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா எங்களுக்காக நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு ஒவ்வொரு மக்கள் மனதிலும் இருக்கிறது, அல்லது அந்த மக்கள் அதை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா இல்லாத நாடாளுமன்றம் எப்படி இருக்கும்? இதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது மக்களுக்காக நியாயமாக பேசக்கூடிய ஒரு குரல் இல்லாத ஒரு களமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வருகின்ற பொழுது மக்கள் உண்மையிலே தங்களுடைய குறைகளை சொல்வதற்கான ஒரு தளம் இல்லாமல் போய்விட்டதே என்று வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வுதான் அரங்கேறும். இப்பொழுது கூட பாருங்கள், செம்மணியில் நடந்த அந்த போராட்டம், இந்த போராட்டத்தை மையப்படுத்தி பல விடயங்கள் பல ஊடகங்களில் கதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை மையப்படுத்தி ஆணித்தரமான கருத்துக்களை எடுத்து வைத்து ஆட்சியாளர்களையே அசர வைக்கக்கூடிய அல்லது பயப்பட வைக்கக்கூடிய ஒரு நிலையை வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கிறார் என்றால், எதற்கும் அச்சப்படாமல் மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டும் என்கின்ற களத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் முன்னேறி கொண்டிருக்கக்கூடியது மக்கள் மத்தியிலே அவருக்கு ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. எனவே அரசியல் கட்சி தலைவர்கள் நினைக்கலாம் அல்லது மற்றவர்கள் நினைக்கலாம், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டுவிடும் என்று. ஆனால் நீதி, நேர்மை, மக்களுக்காக பயணிக்கக்கூடிய ஒருவருடைய பதவி மிக இலகுவாக பறிக்கப்படுமா என்றால் அது கேள்விக்கணைதான். நீதிமன்றம் கூட, நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய நீதிபதிகள் மனிதாபிமானம் உள்ளவர்கள். அவர்களுக்கு இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்பது தெரியும். கண்டிப்பாக நியாயமான ஒரு தீர்ப்பைத்தான் அவர்கள் வழங்குவார்கள் என்பதும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. மக்கள் மக்கள் சார்ந்த களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்ற யாவருமே ஒரு அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டே முன்னேறி கொண்டு இருப்பார்கள். வைத்தியர் அர்ஜுனா மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய காரணத்தினால் எந்தவிதமான இக்கட்டுகளையும் உடைத்தெறியக்கூடிய களத்தில் வைத்தியர் அர்ஜுனா முன்னேறி கொண்டு இருப்பார் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.